Canada புதினம் வணக்கம். இன்றைக்கு நான் ஒரு விஷயம் ஒன்று சொல்ல இருக்கிறேன். இப்போ நேரம் வந்து பின்னேரம் ஏழு மணி. காலையில் வந்து பதினஞ்சு டிகிரி செல்சியஸ் மழை பெய்து கொண்டு இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா தெரியும், வானத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு குளிரும் மழையுமா சேர்ந்த காலையில். இதை சொல்கிறது மேரிடைம் கிளைமேட்னு சொல்கிறது இந்த இடத்த நியூ பிரவுன்சிக்கில், அதாவது Canada கிழக்கு மாநிலங்களை சொல்கிறது மேரிடைம் கிளைமேட்னு சொல்கிறது. இது எப்படி இருக்குமெண்டா, இப்போ காலையில் ஒரு பனிமூட்டம் மாதிரி இருந்துச்சு, ஒரு பதினாலு டிகிரியில இருந்துச்சு. மதியம் கொஞ்சம் வெயிலாக இருந்துச்சு, இருபத்தி ஒரு டிகிரி வரைக்கும் வந்துச்சு. இப்போ திரும்ப இரவு அதாவது ஏழு மணி அளவில், yeah yeah good
I want to try this.
okay right, ஏழு மணி அளவில் கிளைமேட் வந்து அப்போ அப்படி வந்து டக்குன்னு மாறிக்கொண்டு இருக்கிறபடியே சொல்றது மேரிடைம் கிளைமேட் ஏன் அப்படி சொல்றாங்கன்னு தெரியல. சில உள்ள புதுசாக மரி பண்ணாக்களுக்கு நல்ல கிளைமேட்ன்றதுக்காட்டி சொல்றாங்களோ அல்லது தெரியும், I don't know. இப்படித்தான் இன்னும் மொத்தம் ஒரு நாலு மாதம் சம்மரும் ஒரு நாலு மாதம் விண்டரும், மிச்சம் ஒரு நாலு மாசத்துல ரெண்டு மாதம் ஃபோல்னு சொல்றது இலை உதிர்காலம், ஸ்ப்ரிங்னு சொல்றது இலை துளிர்காலம். இதுதான் வந்து Canada கிளைமேட். கிளைமேட்லேயே நாலு வகையான கிளைமேட். எங்களுக்கு இது புதுசு, சரி கொஞ்சம் கொஞ்சமாக பழகி கொண்டிருக்கிறோம். ஆனாலும் இலை துளிர்காலமும் இலை உதிர்காலமும் நல்ல வடிவாக இருக்கும். வெயில் கோடை காலம், அதாவது சமரத்தான் வந்து இங்கே ஆக்கள் கொண்டாடுறதுக்குரிய காலமாக பாவிக்கணும். அதே நேரம் விண்டர் காலத்தை வந்து ஃப்ரீஸ் ஆகி வீட்டிலேயே இருந்துக்கணும். எப்படி ஊரெல்லாம் ஃப்ரீஸ் ஆகிருக்கும் அதே மாதிரி அவையிலும் ஃப்ரீஸ் ஆகி வீட்டிலேயே இருந்துக்கணும். நாங்கள் வந்ததுக்கு விண்டரும் பார்த்தாச்சு, இலை துளிர்காலமும் பார்த்தாச்சு. இலை துளிர்காலத்துல எல்லாம் மரங்கள் பூக்கன்றுகள் இதெல்லாம் சும்மா செழிச்சு வரும். இப்போ முடிஞ்ச அடுத்த நாங்கள் வந்து இப்போ ஃபோல் என்னன்னு சொல்றது இலை உதிர்காலத்துக்கு ரெடி ஆகிறோம். அப்படியே இலை எல்லாத்தையும் முறுத்து போட்டு திரும்ப அடுத்த விண்டருக்கு வரப்போகிறோம். இதுதான் Canada காலநிலை. இன்னும் ஒரு காலநிலை சந்திப்போம். இப்படி நிறைய விஷயங்களை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன். நான் நேரம் கிடைக்கல. இன்றைக்கு ஒரு சின்ன ஒரு பஸ்ஸை வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறதால ஒரு பிரேக் ஒன்று கிடைச்சது. பின்ன உங்களோட காய்ச்சி கொண்டிருக்கிறேன். தொடர்ந்தும் இந்த காணொலிக்கு நீங்கள் ஆதரவுகளை தர்றதை பொறுத்து Canada இந்த மாதிரியான புதினங்களை இந்த Canada புதினத்தில் தொடர்ந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்வோம். பாய்.